ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். அப்பா, புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தாவீதோடே இருந்தார். கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்று சவுல் கண்டறிந்து கொண்டான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த சவுல் ராஜா தாவீதோட கர்த்தர் இருப்பதை அறிந்து கொண்டான். அது மட்டுமில்ல, கர்த்தர் தாவீதின் பெயரை மிகவும் கனம் பெறும்படியாய் செய்தாராம். தாவீது புத்திமானாய் நடந்து கொள்ளும்படியான கிருபைகளையும் கர்த்தர் தாவீதுக்கு கொடுத்தாராம். கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை புத்திமானாய் நடக்கும்படியாய் செய்வார். கர்த்தர் நம்முடைய பெயர்களை மிகவும் கனம் பெற்றதாய் நடக்க செய்வார். அது மாத்திரம் இல்லை, கர்த்தர் சவுல் ராஜா சொல்லுகிறார், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்று சொல்லி 1 சாமுவேல் 26வது அதிகாரத்தில் பார்க்கிறோம். அப்போ கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நம் குடும்பத்தோடு இருக்கிறார், நம் வாழ்க்கையில இருக்கிறார், நம் பிள்ளைகளோடு இருக்கிறார், நம் சந்ததியோடு இருக்கிறார், நம் கையிட்டு செய்யும் வேலையில இருக்கிறார் என்று சொன்னால் ஆண்டவர் முதல்ல நல்ல புத்திமானாய் நடக்கிற கிருபைகளை கொடுப்பார். நம் பெயரை கனம் பெற்ற எல்லாராலையும் மதிக்கத்தக்கதான ஒரு பேர், புகழ், கீர்த்தி, புகழ்ச்சியை கர்த்தர் தருவார். அது மாத்திரம் இல்ல, பெரிய காரியங்களை செய்யும்படியாய் கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். மென்மேலும் பலப்படுமாய் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த நாளும் உங்களோட இருப்பாராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.